ஒரு பனிரெண்டு நட்சத்திரங்களை தீதுரு நட்சத்திரங்களாக சொல்வார்கள். நம்ம பிரதானமாக நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த பனிரெண்டு நட்சத்திரங்களை குறிப்பாக தள்ளி வைக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, எந்த எந்த நட்சத்திர நாட்களில் திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். எந்த எந்த நட்சத்திரங்களிலே திருமணத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது அழகாக சொல்லியிருப்பா, பஞ்சாங்கத்திலே ஒரு பாடல் அப்படிங்கிறது இருக்கும், தீதுரு நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பா. ஒரு பனிரெண்டு நட்சத்திரங்களை தீதுரு நட்சத்திரங்களாக சொல்வார்கள். ஆனால் இதிலேயே ஒரு நான்கு நட்சத்திரங்கள் திருமணத்திற்கு தற்காலத்திலே எடுக்கப்பட்டு வருகிறது. நம்ம முதல்ல அந்த தீதுரு நட்சத்திரங்கள் என்கின்ற அந்த பனிரெண்டு நட்சத்திரங்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்பூரம், கேட்டை, தீதுரு, விசாகம், சோதி, மகம், சித்திரை, ஈராறில் அப்படின்னு சொல்லுவா. ஈராறு அப்படின்னு சொன்னா பனிரெண்டு. இந்த ஈராறு பனிரெண்டு நட்சத்திரங்களும் தீதுரு நட்சத்திரங்களாக பார்க்கப்படுகிறது. ஆதிரை, பரணி, கார்த்திகைன்னு சொல்றா. ஆதிரைன்னு சொன்னா திருவாதிரை நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம் அப்படிங்கிற நட்சத்திரம். இது போக முப்பூரம் அப்படின்னு சொல்றா. முப்பூரம்னு சொன்னா பூரம், பூராடம், பூரட்டாதி. இது வரைக்கும் ஏழு ஆயிடுச்சு இல்லையா? முப்பூரத்தில் பார்த்தோன்னா பூரம், பூராடம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள். முப்பூரம் கேட்டை அப்படின்னு சொல்றா. கேட்டைன்னு சொன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறதும் ஒரு தீதுரு நட்சத்திரம் தான். இது போக தீதுரு விசாகம், சோதி, மகம், சித்திரை, ஈராறுன்னு சொல்லியிருப்பா. விசாகம் சோதின்னு சொன்னா சுவாதி, மகம், சித்திரை ஆகிய இந்த மொத்த பனிரெண்டு நட்சத்திரங்களும் தீதுரு நட்சத்திரங்களாக பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்காலத்தில் என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மகம் ஆகட்டும், சித்திரை ஆகட்டும், விசாகமாகட்டும் அல்லது சுவாதி நட்சத்திரமாகட்டும், இந்த நட்சத்திர நாட்களில் திருமணத்தை நடத்துபவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா சுவாதியை வந்து ஒரு நல்ல நட்சத்திரமா வச்சுருவா, விசாகத்தை எடுத்துக்க மாட்டா, மக்கத்தையும் வந்து திருமணத்திற்கு எடுத்துக்கிறா, சித்திரையும் எடுத்துக்கிறா, அப்படி இருக்கிறவாளும் இருக்கா. ஆனால் பெரும்பாலும் விவரம் அறிந்தவர் என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பனிரெண்டு நட்சத்திரங்களையுமே திருமணத்திற்கு ஒதுக்கி விடுவார்கள். ஏன்னா இது அத்தனையுமே தீதுரு நட்சத்திரமா சொல்லி இருக்கு, அதனால இந்த நட்சத்திரங்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒதுக்குறவாளும் இருக்கா. இது போக திதி அப்படின்னு சொல்லி வரும் பொழுது பௌர்ணமி நாட்களிலும் திருமணத்தை நடத்த மாட்டார்கள், அமாவாசை நாளிலும் திருமணத்தை நடத்த மாட்டார்கள். இது போக பிரதமை திதியை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கா, சதுர்த்தி திதியையும் தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்கா. ஆனால் இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சதுர்த்தி என்பது விநாயக பெருமானுக்கு உகந்த நாள். அதனால சதுர்த்தியில தாராளமாக திருமணத்தை நடத்தலாம். அது வளர்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, அல்லது தேய்பிறை சதுர்த்தி எனப்படக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளாக அமைந்திருக்கிறது.
அந்த நாளிலும் திருமணத்தை நடத்தலாம் என்று விதியை தளர்த்தி கொண்டவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அடிப்படை விதின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரதமை சதுர்த்தியையும் தவிர்க்க வேண்டும், அஷ்டமி நவமியை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பா. பெரும்பாலும் தசமியிலிருந்து நீங்க எடுத்துக்கோங்கோ, ஒரு திருமணத்தை நடத்தணும்னு சொன்னா வளர்பிறையிலே வரக்கூடிய தசமி, துவாதசி, திரையோதசி நாளிலே திருமணத்தை நடத்துவது என்பது மிகவும் நற்பலன்களை தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஏகாதசி நாளன்னைக்கு ஒரு சில பேர் தவிர்த்துருவார். ஏன்னா ஏகாதசி விரதம்ங்கிறது இருப்பா இல்லையா? நம்ம கல்யாணத்துக்குன்னு வரும்பொழுது வயிறு நிறைய சாப்பாடு போடணும், கல்யாண போஜனம் அப்படிங்கிறத போடணும். அவர்கள் ஏகாதசி விரதம் இருப்பவர்களாக இருந்தால் நம்ம வீட்டில் சாப்பிட முடியாது, சாப்பிடலைன்னா நம்ம மனசு சங்கடப்படுமேங்கிற மாதிரி நினைக்கிறவாளும் இருப்பா. அதனால ஏகாதசி திதி என்று திருமணத்தை நடத்தாமல் தவிர்ப்பவர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். இப்படி நம்ம பிரதானமாக நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த பனிரெண்டு நட்சத்திரங்களை குறிப்பாக தள்ளி வைக்கிறார்கள். அதற்கு என்ன சார் காரணம், ஏன் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நட்சத்திரம்னா என்ன தெரியுமா? முதல்ல இந்த நாள்ல இந்த நட்சத்திரம், உதாரணத்திற்கு இன்றைக்கு வந்து ஒரு திருவாதிரை நட்சத்திரம்னு நம்ம சொல்றோம்னு சொன்னா என்ன அர்த்தம் சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய தேதியிலே சந்திரனானவர் அந்த திருவாதிரை நட்சத்திர மண்டலத்தை கடந்து கொண்டிருப்பார் என்பதுதான் அதற்கான பொருள். காலண்டர்ல வந்து இன்னைக்கு இந்த நட்சத்திரம்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னா என்ன அர்த்தம் சொல்லி பார்த்தோம்னா, சந்திரன் என்கின்ற கிரகமானது அந்த நட்சத்திர மண்டலத்தை கடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அதற்கான பொருள். ஏன் சந்திரனுக்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கிறோம் சொன்னா, இந்த சந்திரன் என்பவன் தான் மனோகாரகனாக இருக்கிறார். அந்த நாளிலே பார்த்தோம்னா மனதிலே சஞ்சலங்கள் என்பது இயற்கையாகவே தோன்றும் ஏதோ ஒரு விதத்திலே. ஏன்னா இப்போ உதாரணத்திற்காக நான் சொல்றேன், திருவாதிரை அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் எடுத்துக்கும் பொழுது அது ராகுவினுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. அந்த நட்சத்திர கால்களுக்குள்ளாக அந்த சந்திரனானவர் சஞ்சரிக்கும் பொழுது அவருடைய மனமானது சஞ்சலப்படுகிறது. சார் அப்படி சொன்னா சதய நட்சத்திரத்திற்கு இதே ரூல் தான் அப்ளிகபிள் ஆகும்னு சொன்னா அது போல் அல்ல, அது குறித்து மற்றொரு நாள் பார்க்கலாம். இப்படி அந்த நாளிலே நம்முடைய மனமானது ஒருமுகப்படாது. ஒரு திருமணம் என்று வரும் பொழுது அது ரொம்பவும் மங்களகரமான ஒரு நிகழ்வு அல்லவா? அந்த நாளிலே எல்லோரும் இன்பமாக எல்லோரும் மகிழ்ச்சியாக அந்த மணமக்களை வாழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது பெரும்பாலான மக்கள் இந்த நாளிலே நிம்மதியாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரங்கள் உரிய நாளிலே அவருடைய மனமானது சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதனால்தான் அந்த நட்சத்திர நாட்களை பொதுவாக தவிர்க்க சொன்னார்கள். அதாவது மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்பூரம், கேட்டை, இந்த எட்டு நட்சத்திரங்கள். இது போக இன்னொரு நாலு நட்சத்திரங்கள் சொல்லி பார்த்தோம்னா தீதுரு, விசாகம், சோதி, மகம், சித்திரை, ஈராறில் அப்படின்னு சொல்லிட்டா இந்த பனிரெண்டு நட்சத்திரங்களுமே தீதுரு நட்சத்திரங்கள். முதலிலே வரக்கூடிய எட்டு நட்சத்திரங்களை கண்டிப்பாக எல்லோருமே தவிர்த்து விடுகிறார்கள். இதுதான் இந்த பஞ்சாங்க ரீதியான உண்மை. அதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, மனமானது, அதாவது உலகத்திலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களினுடைய, அதாவது ஒரு ரேஷியோங்கிற மாதிரி எடுத்துக்கிறார். எல்லோருடைய மனமும் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்காதல்லவா? ஆக இவர்கள் எல்லோரும் சந்தோஷத்துடன் ஒரு முழுமையான மன மகிழ்ச்சியுடன் பெரும்பான்மையான மக்கள் வாழ்த்த வேண்டும் என்பதால் தான் இந்த எட்டு நட்சத்திரங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். திருமணத்திற்கு நிச்சயமாக இந்த நட்சத்திரங்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று நம்முடைய பெரியோர்கள் வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.